சவுதி அரேபியாவோட எக்கனாமியை டைவர்சிஃபை பண்ணுறதுக்காகவும் அதோட ப்ரொஃபைலை இன்டர்நேஷ்னல் பெர்ஸ்பெக்டிவ்ல ரைஸ் பண்ணுறதுக்காகவும் இனிஷியேட் பண்ணப்பட்ட ஒரு பிளான் தான் விஷன் 2030. இந்த விஷன் 2030க்கு அண்டரில் இருக்கிற ஒரு மேஜர் மேசிவ் ப்ராஜெக்ட் தான் இந்த அல்உலா. அல்உலா ஒரு ஓப்பன் ஏர் லிவிங் மியூசியம் அப்படின்னு சொல்லப்படுது. அல்உலா ப்ராஜெக்டோடைய மெயின் எய்ம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அல்உலா ரீஜியனை சவுதி அரேபியன் கிங்டமோட ஒன் ஆஃப் the cultural கேபிட்டலாக make பண்ணணும் அப்படிங்கிறது தான். ஆனுவலாக 2 மில்லியன் விசிட்டர்ஸ் அல்உலாக்கு வந்துட்டு இருக்காங்க. அல்உலால ஹியூமன் செட்டில்மெண்ட் 5000 BCல இருந்தே இருந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. டெசர்ட் வேலிக்கு மத்தியில் ஒரு ஒயாசிஸா fertile soil and plenty of water இது எல்லாம் இருக்கிற இந்த வால்டு சிட்டி ஆஃப் அல்உலாவை கண்டுபிடிச்சது 6th century BCல தான். அண்ட் இது லொகேட் ஆயிருந்த பிளேஸ் பார்த்தீங்கன்னா இன்சென்ஸ் ட்ரேட் ரூட்க்கு அலாங்க தான் இருந்திருக்கு. இந்த இன்சென்ஸ் ட்ரேட் ரூட்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்ஷியன்ட் டைம்ல லேண்டுக்கும் சீக்கும் நடுவில் ஒரு மேஜரான நெட்வொர்க் இருந்துச்சு, அதாவது ட்ரேடிங்காக. ஸோ இந்த மேஜர் ட்ரேடிங் ரூட் வந்துட்டு மெடிடேரியன் வேர்ல்டையும் ஈஸ்டர்ன் அண்ட் சதர்ன் சோர்சஸ் எல்லாத்தையுமே இணைக்கிற மாதிரி இருந்துச்சு. இது வெளியா இன்சென்ஸ், ஸ்பைசஸ், லக்ஸரி கூட்ஸ்னு எல்லாமே வந்துட்டு டிராவல் ஆயிருந்திருக்கு. ஸோ இந்த ட்ரேட் ரூட்ஸ் தான் மெடிடேரியன் போர்ட்ஸையும் Egypt, North Eastern Africa, Arabia, India இன்னும் நிறைய பிளேசஸை கனெக்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஸோ இந்த ரூட்ஸ் வழியா நிறைய விஷயங்கள் அந்த காலத்தில் ட்ரேட் ஆயிருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா Arabian resin, Indian spices, precious stones, pearls, silk, fine textiles, rare woods, feathers, animal skin, Somali resin, gold, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த காலத்தில் ட்ரேட் ஆயிருந்திருக்கு.
இந்த ஒயாசிஸோட ஓல்டர் ஹிஸ்ட்ரி செவரல் ஃபேஸஸாக டிவைட் ஆயிருக்கு.
இந்த அல்உலாவை ஃபவுண்ட் பண்ணது எங்கன்னு பார்த்தீங்கன்னா ancient North Arabian kingdom of லயான்ல தான். இந்த லயான் ஆர் லைனைட்ஸ்னு சொல்லப்படுறவங்களால தான் அந்த டைம்ல, அதாவது 5th to 2nd century வரைக்கும் அல்உலா ரூல் பண்ணப்பட்டுச்சு. இந்த லயன் ஆர் லயனைட்ஸ் அப்படின்னு சொல்லப்படுறவங்க அந்த காலத்துல ரொம்பவே powerful and highly organised ancient Arab கிங்டமா இருந்திருக்காங்க. இந்த லைனைட்ஸை பத்தி ஹரான் இன்ஸ்கிரிப்ஷன்ஸ்லயும் மென்ஷன் ஆயிருக்கு. இந்த ஹரான் இன்ஸ்கிரிப்ஷன் அப்படிங்கிறது என்னன்னா, இப்போ சொல்லப்படுற சவுத் ஈஸ்ட் டர்க்கில 1956ல டிஸ்கவர் பண்ண ஒரு ஆர்கியாலஜிக்கல் ஃபைண்டிங் தான். லயான்ஸோட ரூல்ல இருந்த அல்உலா அதுக்கப்புறம் நெபாட்டியன்ஸ் கைகளுக்கு போனதா சொல்லப்படுது. நெபாட்டியன்ஸும் லயான்ஸும் எனிமீஸ் அப்படின்னு சில இடங்கள்ல மென்ஷன் பண்ணப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 106 AD வரைக்கும் நெபாட்டியன்ஸோட ரீஜனா தான் அல்உலா இருந்திருக்கு. ரோமன்ஸ் ஜார்டனோட பெட்ராவை கான்கர் பண்ணதுக்கு அப்புறம் நெபாட்டியன்ஸும் ரோமன்ஸ் கண்டர்ல வர ஆரம்பிச்சாங்க. நெபாட்டியன்ஸ் அல்லுலாக்கு அரௌண்ட் 22 கிலோமீட்டர்ஸ் நார்த் சைடில் இருக்கிற ஹெக்ராவை மாடர்ன் மதாயின் சாலே அப்படின்னு பேர் சூட்டினாங்க. அண்ட் அதை அவங்களுடைய செகண்ட் கேபிட்டல் அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஹெக்ரா இப்போ யுனெஸ்கோவோட ஒன் ஆஃப் the heritage சைட்டாக இருந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம அலூலா ரீச் பண்ணிட்டோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் ஹெக்ரா. இது ஹெக்ராவோட ஒரு அவுட்டர் வியூ தான். ஹெக்ராக்கு உள்ளே போய் பார்க்கணுனாலும் அதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுனாலும் நம்ம ஹெக்ரா டூரை முன்னாடியே ப்ரீ புக்கிங் பண்ணியிருக்கணும். ஏன்னா நாங்கள் ஹெக்ரா டூருக்கு புக் பண்ணியிருக்கோம். ஸோ நாங்கள் ஹெக்ராவையும் இந்த வீடியோவில் காட்டுறோம். இப்போ நாங்கள் எங்களோட ஹோட்டல் ரூமுக்கு போயிட்டுருக்கோம். இங்கே மோஸ்ட்லி எல்லாமே இண்டிவிஜுவல் அப்பார்ட்மெண்ட்ஸாக ஃபுல் ஃபர்னிஷ்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு அப்பார்ட்மெண்ட் தான் நாங்களும் புக் பண்ணியிருக்கோம். அண்ட் எங்களோட அப்பார்ட்மெண்ட் எங்கே இருக்குது அப்படிங்கிறத கூகுள் மேப்பில் தேடிட்டே போயிட்டுருக்கோம். This is Star Special. Don't forget to subscribe.